EF YASAR YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
மேடையில 40 நாட்கள் தொடர்ந்து பயான் செய்தார். 40 நாட்கள் அந்த அபி மன்றம் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் பகல் நேரங்களில் சம்மர் கிளாஸ் இருக்கின்ற வாலிபர் பிள்ளைகளெல்லாம் பகலிலே கூட்டி அவர்களுக்கு தீனியாத் நடத்தி இரவு நேரங்களிலே பயான் செய்தது. இப்படி 40 நாட்கள் இந்த மேடையிலே நான் பயான் செய்திருந்தேன். அல்லாஹ் தாலா இன்றைக்கு இந்த இடத்துல எல்லாம் இங்கே கூட்டியிருக்கிறான். அல்லாஹ் தாலா இந்த மஜ்லிஸில் வந்த அனைவர்களையும் அல்லாஹ்வுடைய பெரும் பரக்கத்துக்குரியவர்களாக ஆக்கி வைப்பான். ஹஜ்ரத் அவர்கள் ஒரு நேரம் உங்களுக்கு முன்னணியில நபி ரசூலுல்லாஹ்வுடைய மீலாது விழா என்று சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி பேசினாங்க. ஒரு ஹதீஸ் ஷேகுல் ஜக்கரியா மௌலானா அவருடைய ஃபஸாயில சிக்கர்ல எழுதியிருக்கார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவு நேரம் அன்றுதான் அவர்கள் மறைந்து அவருடைய அடக்கப்பட்டது. மஸ்ஜித் நபவியிலே சஹாபாக்கள் எல்லாம் கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஸ்ஜிதுக்குள்ளே போகிறாங்க. அங்கே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஒரு தூணிலே உட்கார்ந்து கவலையோடு உட்கார்ந்திருக்கிறார். அவர்களை பார்த்து கேட்டார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னார். உஸ்மான் ரலியல்லாஹு பதில் சொல்லல. திரும்ப சலாம் சொன்னாங்க, பதில் சொல்லல. மூன்றாவது சலாம் சொன்னாங்க, பதில் சொல்ல உடனே என்ன ரசூலுல்லாஹ் நம்ம விட்டு நீங்கி ஒரு நாள் கூட ஆகல, இதுக்குள்ள நம்முடைய தோழருடைய மனோநிலைகள் மாறிவிட்டது என்று கவனித்தவர்களாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு போய் இந்த மாதிரி உஸ்மான் நான் சலாம் சொல்ல பதில் சொல்லலாம், வாங்க நம்ம போய்க்கலான்னு அபூபக்கர் சித்திக் கூட்டிட்டு போய் அது துமக்கர் என்னன்னு கேட்டாங்க. என்ன உஸ்மானே உமர் சலாம் சொன்னாலும் பதில் சொல்லி. அப்ப அது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன, இல்லையே உமர் எனக்கு வந்து சலாம் சொல்லலையே. இல்லையே நான் சத்தியமாக போனேன், சத்தியமாக எனக்கு சொன்னாங்க. ரெண்டு பேரும் சத்தியம் சொன்னாங்க. அப்ப அந்த அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, சதக்க உஸ்மான், உஸ்மான் சொல்லுவதான் உண்மை என்று சொல்லிவிட்டு உஸ்மான் கேட்டாங்க, உஸ்மானே நீங்க சற்று முன் ஏதாவது கவலையிலே ஃபிக்ரிலே சிந்தனையிலே உட்கார்ந்து இருந்தீங்களான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, ஆமா, என்ன சிந்தனை, நாம ரசூலுல்லாஹ்வோட இவ்வளவு காலம் வாழ்ந்தோம், அவர்களோடு யுத்தங்கள் செய்தோம், அவர்களோடு இரவு பகல் கழித்தோம், என்றாலும் அவர்களிடத்திலே கடைசியாக நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு வெற்றி எதிலே இருக்கிறது என்பதை சுருக்கமாக ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளவில்லை என்ற கவலையிலே நான் உட்கார்ந்திருந்தேன். அப்ப ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆமா கவலையா இருக்கு. அப்ப அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, உஸ்மான் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இந்த கேள்வியை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், நம்முடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெற்றி எதில் இருக்கிறது என்று நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுட்டேன். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து அது அபூபக்கரை கட்டியெடுத்து எல்லாத்திலையும் நீங்கள் தான் வந்தீர்கள், அபூபக்கரே எனக்கு அது என்ன என்று சொல்லிக் கொடுக்கிறீர்கள். அப்ப சொன்னாங்க, அது அபூபக்கர் சித்திக், நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எல்லா காரியங்களுக்கும் வெற்றி லா இலாஹ இல்லல்லாஹ்
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கடைசி அதை நான் வச்சிருக்கேன். அப்ப இதனுடைய ரகசியம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன அடங்கி இருக்கிறத நம்ம சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறோம். இதை கலிமா உடையவர்களிடத்திலே, அகல கலிமா உடைய ஷேகுமாரிடத்திலே சென்று நெருங்கி திருக்கலிமாவை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை விளங்கிக் கொண்டால் துன்யாவிலையும் கவலை இல்லை, ஆகிரத்திலையும் கவலை இல்லை. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன்னணியிலே ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கபருடைய அதாபுகளை பற்றி. அப்ப ஹஸரத் உமர் நாயகம் கேட்டாங்க, யார் சொல்லலாம் இந்த கபருடைய அதாபு, கபர் நெருக்குன்னு சொல்றீங்களே, இது எல்லாத்துக்குமா? நாங்க ஆமா நாங்க சொன்னோம். அப்ப சொன்னாங்க, யார் சொல்றா, எனக்கு இப்ப இருக்கிற இந்த ஈமான் நான் கபருல மௌத்தாகி போனா அங்கேயும் இருக்குமான்னு கேட்டாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த உணர்வு கபருல இருக்குமா இருக்கிறான். அப்ப சொன்னாங்க, தமுத்துலக்கமா தைசு, நீங்க வாழ்வது போல மௌத்தா போவீங்க, நீங்க கபர்லையும் அதே நிலையில் தான் இருப்பீங்க. உடனே உமர் அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொன்னார்கள், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கபருல இருக்குவேனால், கபரு என்னை நெருக்குவானால் அதை நான் கிழித்து எறிந்து விடுவேன் என்று சொன்னார். கபரை கிழித்து விடுவேன் என்று சொன்னார். இந்த லா இலாஹ நம்முடைய உள்ளத்தில் இருக்குவேனால் கபரை நான் கிழித்து எறிந்து விடுவேன் என்று சொன்னார். ஆக நண்பர்களே, இந்த திருக்கலிமா நம்ம சதா லா இலாஹ சொல்லிட்டு இருக்கோம், இதை விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு விஷயத்தை விளங்க சொல்லி சொல்லியிருக்கிறான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை விளங்குங்கள், சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. இன்னொரு விஷயம் என்ன? ஃபஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ். உங்களிலே நபி அவர்கள் இருக்கிறார்கள், அந்த நூரை முஹம்மதை கொண்டுதான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நபியையும் நீங்கள் உணர்கிறீர்கள். ஃபஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களிலே நபி இருக்கிறார்கள். இந்த நபியையும் நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பள்ளப்பட்டி மாநகர் என்னுடைய பிறந்த ஊர். 1044 இந்த ஊரில் பிறந்தேன். என்னுடைய தந்தை வடக்கு மஸ்ஜிதிலே ஹிஃப்ஸு மதரசா நடத்தி கொண்டு பல நூறு பேர்கள் இங்கே ஓதி கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் இருந்து கொண்டு 44 தான் சேலத்தில் போய் அவங்க எங்கள் மாமனார் அவர்கள் எங்கள் நானா ஒரு கடை வச்சாங்க, அங்கே போனோம். அது வரைக்கும் இங்கே இருந்தாங்க. அதுக்கு பின்னாடியும் எத்தனையோ திருமணம் என்னுடைய அக்கா தங்கச்சிங்களா அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் கல்யாணம் இங்கே சின்ன மஸ்ஜிதில் தான் நடக்குது. சின்ன மஸ்ஜிதுடைய மேல் பகுதி தான் என்னுடைய வீடு. சின்ன மஸ்ஜிதுடைய எக்ஸன்ஸ்ல என்னுடைய வீட்டில் ஒரு பகுதியை பள்ளிவாசலுக்கு நாங்கள் கொடுத்தோம் எங்கள் வீட்டில் இருந்து. ஆக அன்பர்களே, இந்த ஊருக்கு சொந்தக்காரன் நான். இந்த ஊர்ல என்னை எத்தனையோ நிறைய சொந்தங்கள் இருக்கிறார்கள். என்னுடைய சகோதரிகள் 3 பேர் இங்கே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசலுடைய செக்ரட்டரியாக இருந்து இந்த மோதி காட்டை எல்லாம் மீட்டினாரே தொட்டப்பட்டி அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்னுடைய மச்சான். அதே போல பெரிய பள்ளிவாசல்ல அடங்கி இருக்கிறார்களே இந்த பள்ளிவாசல் சின்ன மஸ்ஜிதை கட்டியவர்கள் என்னுடைய எங்கள் அக்காவுடைய மாமனார். ஆக இந்த ஊர் மக்களோடு தொடர்பு இருக்கிறது, நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது. இந்த ஊர்ல அல்லாஹ் தாலா இது போன்ற ஒரு மஜ்லிஸ் கூட்டி இந்த மக்களிலே ஈமானுடைய ஜோதியை, ஈமானுடைய உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. அந்த அடிப்படையிலே அவர் ஹஜ்ரத் அவர்கள் இங்கே பலருடைய ஆசையை அடிப்படையாக வைத்து இங்கே ஒரு மதரசா ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் 50 மாணவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் நிறைய இந்த அடுத்த ஆண்டுகளில் தஹசீல் ஆகக்கூடிய அளவுக்கு நிறைய மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அது பெரிய அளவில் வளரக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தருவான் என்று நான் துஆ செய்கிறேன். அல்லாஹ் தாலா இந்த அவர்களுடைய வயாவுடைய வட்டுறுத்துவதுதான் நம்முடைய உள்ளங்களிலே அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை கல்வனிலிருந்து அகற்றி அல்லாஹ்வை கல்வனை தருவடுத்தி அல்லாஹ்வுடைய பிரியத்தையும் நபியாவுடைய பிரியத்தையும் நம்முடைய உடலிலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உணர்வை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் கபூல் செய்வானா. வாஹிரு தஅவானா.
அன்பர்களே.